இப்போ யூதர்களுடைய அந்த வேலையும் அப்போ உடனே கேட்பாங்க சில பேர், அப்போ யூதர்கள்லாம் அல்லாஹ்வுக்காக வேலை செஞ்சாங்களா அப்படிமா செய்ய வைப்பாங்க. எல்லாருமே அல்லாஹ் பாவிகளை கொண்டு தீனுடைய வேலை வாங்குவான்னு சொல்லி அல்லாஹ் இருக்கு. இப்போ தீனுடைய வேலை செய்யறதுனால நான் ஹீரோ ஆயிட மாட்டேன், நீங்களும் ஹீரோ ஆயிட மாட்டீங்க. இதுல ரெண்டு பேர்ல யாரோ ஒரு கூட்டம் பாவியா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நானா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்களா இருக்கிறதுக்கு யாரா இருந்தாலும் வாய்ப்பு இருக்கு. நரகத்துக்கு போறவங்க கூட தீனுடைய பெரும் பெரும் சேவையை ஆற்ற முடியும். அதை அல்லாஹ் பாதுகாக்கணும், அதுல இருந்து நாம பாதுகாப்பு தேடுவோம். அப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்க, இரவோடு இரவா இவங்க வந்து அந்த இடத்துல இருந்து போறாங்க. அந்த பாலஸ்தீனம் வந்து விடுதலை அடையுது. அதாவது பாலஸ்தீனத்தை வந்து விட்டுட்டு போயிட்டான், ஆட்சியே கிடையாது. இப்ப ஆட்சி கிடையாது. இப்ப ஆட்சி யார் டிக்ளேர் பண்றது? டிக்ளேர் யார் தெரியுமா பண்றா? இஸ்ரேல் பண்ணுது. இது இஸ்ரேலுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுது. 1948 இதுக்கு என்ன பண்ணுது? இஸ்ரேலுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுது. இது பாலஸ்தீன் வந்து இது எங்க நாடுன்னு டிக்ளேர் பண்ணுது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இப்ப இல்ல, எல்லாம் விட்டுட்டு போயிட்டான். விட்டுட்டு போனங்காட்டி என்ன நடக்குது, இதை வந்து இவங்க ஏத்துக்கல. யாரு? அங்க இருக்கக்கூடிய அந்த லோக்கல் மக்களும் ஏத்துக்கல. சண்டை போட்டாங்களே அரபு நாடுகள் பிரிட்டிஷோட சேர்ந்து, அவர்களும் ஏத்துக்கல. இது நைட்டோ நைட்டா டிக்ளேர் பண்ண. இதுல டிக்ளேர் பண்ணதுல இன்னொரு கூத்தும் இருக்கு. இந்தியா தன்னுடைய நாடு டிக்ளேர் பண்ணிச்சா அதுக்கு ஒரு மேப் இருந்துருக்குல்ல, இதுதான் என் நாடு அப்படின்னு. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இருக்கு. பாகிஸ்தான் பங்களாதேஷ் தனி, மீதி எல்லாம் இந்தியா. இப்படிதானே டிக்ளேர் பண்ணிச்சுல்ல. இஸ்ரேல் அப்போ டிக்ளேர் பண்ணிச்சுல, அதுக்கு ஒரு மேப்பே கிடையாது. இன்னி வரைக்கும் அபிஷியல் மேப்பே கிடையாது இப்ப இருக்கு. ஏன்னா இன்னும் அவங்க புடுங்க வேண்டியது இருக்கு, எல்லாம் புடுங்கினது. அவங்களுடைய அபிஷியல் மேப் எதுனா கிரேட்டர் இஸ்ரேல் மேப் தான். வேற எந்த மேப்பும் அவங்க மேப்பே கிடையாது. என்னத்தை பாடம் நடத்துறாங்க அவங்க? இஸ்ரேலுங்கிறது ஒரு நாடு. நாடு என்ன இமேஜின் பண்ணி, ஒரு கற்பனை கோடு தான் இஸ்ரேலுங்கிற நாடு. ஒரிஜினல் மேப்பு கிடையாது. அவன் டிக்ளேர் பண்ணுவான், அப்போ சவுதி அரேபியால பாதி அவன் கையில இருக்கும். இந்த 1918 இவர்களுக்குள்ள சண்டைகள் நிறைய அப்பப்போ நடந்துட்டே இருக்கு. இப்ப இன்னைக்கு சண்டை நடக்குது இல்ல, இந்த சண்டை வந்து இன்னி நேற்று சண்டை கிடையாது. இந்த காசா வந்து அடிக்குது, பாலஸ்தீன் அடிக்குது, இது அடிக்குது, இந்த மோதல் நடக்குது இல்லை. இப்போ இந்த மோதல் 1918 நடக்குது. அப்பப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட இந்த பஞ்சாயத்து போகும். இங்க பாருங்க, யூதர்கள் இப்படி பண்றாங்க, யூதர்கள் இப்படி பண்றாங்க, இவங்க பஞ்சாயத்து பண்ணிட்டே இருப்பான். யாரு? இந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் பஞ்சாயத்து பண்ணிட்டே இருப்பாங்க. 1922 சர்ச்சில் தலைமையில நிறைய பஞ்சாயத்துலாம் போயிருக்கு. அப்ப அவன் சொல்றான், யூதர்கள் வந்து இங்க நாடெல்லாம் அமைக்க மாட்டாங்க. சர்ச்சில் வந்து சொல்றான், யூதர்கள் வந்து யார், இங்கிலாந்துடைய பிரதமர், அவன் சொல்றான் வின்ஸ்டன் சர்ச்சில், நான் வந்து நாடெல்லாம் அமைக்கிறதெல்லாம் விட மாட்டான், சும்மா தான்ப்பா இருக்கிறான், அவன் சும்மா தான்ப்பா வீடு கட்டுறான், அவன் சும்மா தான்ப்பா இதை பண்றான், துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கான், சும்மா பாதுகாப்பு வச்சிருக்கான்பா, இப்படியே சும்மா சும்மான்னு சொல்லிட்டு. அப்போ இவன் நாடு உருவாக்கும் போது பிரிட்டன் இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய கேள்வி வரும்ல. அதனால அவன் என்ன பண்ணிட்டான், நைட்டோ நைட்டா ஓடிட்டான்.
அவன் இருந்தா அஃபீஷியலா பஞ்சாயத்து பதில் சொல்லணும், ஆன்சர் பண்ணணும் இவன். ஓ என்னையா வரமாட்டான் வரமாட்டான்னு 22ல இருந்து பேசிட்டு இருக்கேன்னா அது எல்லாமே பார்லிமெண்ட்ல பேசப்பட்டது டாக்குமெண்டா இருக்கும். அங்க ஏதோ சொல்றான்ல, அப்ப இதை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு போய் எல்லாமே டாக்குமெண்டா இருக்கும். அப்ப அந்த நேரத்தில் என்ன பண்றாங்க, இவன் நைட்டோட நைட்டா ஓடிட்டான். இப்போ என்ன பண்ணிட்டான், அங்க போய் இங்கிலாந்துல பேசினா, நாங்க எங்க அங்க இருக்கோம், நாங்க தான் இங்க வந்துட்டோம்ல, ஏன் இங்க வந்தீங்க? ஆமாப்பா உலகம் பூரா சுதந்திர போராட்டம் கீழரிச்சி லொட்டு லொசுக்குன்னு நடக்குது, சரி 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 இல்லாமல் நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப் நாங்கள் என்ஜாய் பண்ணலாம், நீங்கள் வந்துட்டோம்ட்டான் பிரிட்டனு. இனி எங்களுக்கு அந்த சூரியன் மறையாத நாடு அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்? நியூசிலாந்து எங்கள் வெள்ளைக்காரனை உட்கார வச்சாச்சு, ஆஸ்திரேலியாவில் வெள்ளைக்காரனை உட்கார வச்சாச்சு, சவுத் ஆப்பிரிக்கா அபகரிச்சாச்சு, எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தோம், வேற எதுவும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தேவையில்லை. அப்போ இவர்கள் இங்கே போன உடனே இப்போ அடுத்த பஞ்சாயத்து எங்கே போகுதுன்னா, இவங்க எல்லாமே புதிய ஒரு ஹரம் உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, உலகத்துக்கு புது ஹரம், தஜ்ஜாலுடைய ஹரம் என்ன, ஐநா சபை. ஐநா சபையில போய் கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி இங்க பாருங்க, இவங்க வந்தாங்கன்னு தாங்க குடியை தாங்க வந்தாங்க, நாங்கள் தாங்க வித்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் போச்சா, பாலஸ்தீன் நாடு தானே நாங்கள் டிக்ளேர் பண்ணணும், இவன் பாருங்க இஸ்ரேல் நாடுன்னு சொல்றாங்க, என்னங்க இவன் பஞ்சாயத்து பாருங்க அப்படின்னு. அப்போ இவன் வந்துட்டான், இவன் வந்துட்டு ஐநா சபை, இவன் யாரு, தஜ்ஜாலுடைய பெரிய பையன். இவன் என்ன பண்ணுவான், இவன் வந்துட்டு என்னங்கிறான், கணக்கு போடுறான், என்ன பாலஸ்தீனா உன் கோடு காட்டு, உன் மேப்பு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, இது வரைக்கும் பாலஸ்தீனம், இது வரைக்கும் இஸ்ரேல், எப்படி பாபர் மசீத் தீர்ப்பு மூன்று பேருக்குமே சொந்தம். எப்படி இவன் அபகரிச்சிட்டான், இது என்ன சொல்லிட்டான், இதுல இருந்து இது அன்னிலிருந்து என்ன போச்சு, டூ நேஷன் தியரின்னு வந்துருச்சு, ரெண்டு நாடுகள் உருவாகி விட்டது, இஸ்ரேல் is பான், இஸ்ரேல் உருவாகி விட்டது டிக்ளேர் பண்றான். அப்ப அந்த நேரத்துல எதிர்ப்பு, இப்ப இந்த இஸ்ரேல் நாடு உருவாயிடுச்சுனால அப்பதான் நிறைய பேர் சொன்னாங்க, நாங்க இதை நாடுன்னு ஒத்துக்க மாட்டோம். அதைத்தான் இன்னைக்கு ஒத்துருக்காங்க யுஏஇ. எவ்வளோ புரியுதா இல்லையா? அந்த பின்னணி புரிஞ்சாதான் புரியும். அன்னைக்கு வந்து அரபு நாடுகள் யாருமே என்ன சொல்லிட்டாங்க, 1948 பிரிட்டன் நைட் ஒன் நைட்டா ஓடினதுக்கு அப்புறம் இது நாடுன்னு இவனே சொல்லிக்கிட்டான்ல, இது நாடுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன்னு எல்லா நாடுகளும் நின்னாங்க. இப்போ இதுல பிரிட்டன் என்ன பண்ணுது, வெளியேறிடுச்சு. 1948 14வது மாசம் 14ஆம் தேதி மே மாதம் வெளியேறிச்சு. டெல் அவிவை தலைமையாக கொண்டு, ஜெருசலம் கிடையாது, டெல் அவிவை தலைமையாக கொண்டு இஸ்ரேல் என்ற புதிய நாடு பிறந்ததாக டிக்ளேர் செய்யப்படுது. இதுல வந்து மேப் வந்து அவ ஆபீஸ்ல ஐநா சபையிலும் தாக்கல் பண்ணல. அன்னைக்கு பிடிச்ச இடத்தோட மேப் டிக்ளேர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு இன்னைக்கு பஞ்சாயத்து கிடையாது. புரியுது? அன்னைக்கு வந்து ஒரு குட்டி தான் இருந்துச்சு இஸ்ரேலு. அன்னைக்கு 1948 எதை டிக்ளேர் பண்ணானோ அது மட்டுமே இஸ்ரேலா இருந்தா இன்னைக்கு பிரச்சனையே கிடையாது. அது நடந்தது. ஆனா அந்த டிக்ளரேஷனை கூட, அந்த ஒரு குட்டி நாடை கூட ஏத்துக்காததுனால என்ன பண்ணாங்க, அரபுகள் எல்லாருமே சேர்ந்து சண்டை போடுறாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. சண்டை போர் நடக்குது 1948 முதல் போர். அவங்க டிக்ளேர் பண்ணோன்னே அரபு நாடுகள் படையெடுத்துட்டு வராங்க. எதுக்காக? உமர் லியோட ஒப்பந்தத்துக்கு இல்ல, அந்த பகுதி எங்களுக்கு சொந்தம்னு கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். Egypt, Jordan, Egypt, Jordan, Iraq, Syria, Lebanon, Saudi Arabia, Yemen, இது எல்லா நாடுகளும் வந்து சண்டை போடுது. இதுல ஆல்மோஸ்ட் இன்னைக்கு எல்லா நாடும் ஒத்துக்குச்சு, ரெண்டு நாடை தவிர, ஒன்னு சிரியா, இன்னொன்னு யமன். அப்ப பிரச்சனை ஏன் வருதுன்னு பாத்தீங்களா? இப்ப ரசூலா ஏன் துவா செஞ்சாங்கன்னு தெரியுதா? மற்ற நாடுகள் வெளிப்படையா அறிவிக்கல, உள்ளுக்குள்ள கள்ள கூட்டணி இருக்கு. அது இன்ஷால்லா சொல்லுவோம். உள்ளுக்குள்ள கள்ள கூட்டணி, கள்ள கூட்டணி கூட இல்லாத நாடுகள் இந்த ரெண்டு நாடுகள். இப்ப இதுல என்ன நடந்ததுன்னா 7 லட்சம் பாலஸ்தீனர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுறாங்க. அந்த காலத்துல இஸ்ரேல் வந்து போர்ல மிகப்பெரிய லெவல்ல பகுதி வந்து ஜெயிக்குது. 1948 நடந்த போர்ல யார் ஜெயிக்கிறான்? இஸ்ரேல் ஜெயிக்கிறான். ஏன்னா இவன் வந்து யூதன் கிடையாது. ரெண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா 1967ல ஒரு போர் நடக்குது. இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த போருக்கு பின்னணி இருக்கு. என்ன பின்னணி அப்படின்னா, இஸ்ரேல் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு பேச்சுவார்த்தைக்கு, எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வாங்க, பேச்சுவார்த்தை வாங்க. இன்னைக்கு இவங்க கூப்பிட்டு இருக்காங்க பேச்சுவார்த்தை வாங்கன்ட்டு. அப்போ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரபு கூட்டமைப்பு வந்து ஒரு ஏற்படுத்தப்பட்டுச்சு. அந்த கூட்டமைப்புடைய லீடர்ஷிப் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா 3 நோ ஃபேமஸ் இது, 3 நோ, 3 நோ. என்ன 3 நோ அப்படின்னா, இஸ்ரேலுக்கு அங்கீகாரம் கிடையாது, இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒரு நோ. ரெண்டாவது நோ வந்து அவங்களோட சமாதானம்லாம் கிடையாது, பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது, அடிக்கிறது தான் அவங்களுக்கு வேலையை. ரெண்டாவது நோ. மூணாவது நோ என்னன்னா பேச்சுவார்த்தை கிடையாது, சமாதானம் கிடையாது, அதாவது போர் நிறுத்தம் கிடையாது, நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இஸ்ரேலை அடிப்போம். ரெண்டாவது மூணாவது பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா இதற்கு பதிலாக இஸ்ரேல் என்ன பண்ணுச்சு, நீங்க என்னடா பேசுறது இல்லை, நாங்க அடிக்கிறோம்னு சொல்லி இறங்கி அடிச்சான். அடிச்சதுல செம்ம அடி, 6 நாள் போருன்னு ஃபேமஸ் 1967ல. இப்போ இந்த போர்ல பாத்தீங்கன்னா சினாய் பெனின்சுலா, மூசா நபி கூட்டிட்டு போனாங்களா, அந்த மண்ணு சல்வா, அந்த மேகம் நிலைநாட்டின அந்த இடம் ஃபுல்லா எகிப்துலேருந்து போச்சு. சினாய் மலை, அல்லாஹ்வை சந்திச்ச அந்த மலை, அந்த பகுதி, அந்த இது எல்லாமே அந்த இடத்துல போச்சு. அடுத்தது காசா, காசாவும் கையை விட்டு போச்சு. மேற்கு கரை வெஸ்ட் பேங்க், அதுல தான் ஜெருசலம் இந்த பகுதி எல்லாமே இருக்கு, அதுவும் போச்சு. அடுத்தது கோலான் ஹைட்ஸ், அது ஜோர்டான்ல இருந்த பகுதி, இதுவும் போச்சு. எல்லாத்தையுமே அவங்க கையில் எடுத்துட்டாங்க. இதைத்தான் இப்போ கேட்கறாங்க. இது பின்னாடி மறுபடியும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ இதை ஜெயிச்சிட்டாங்க. இதை யாரு அபிஷியலா என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து ஜெயிச்சிட்டாங்க. 1967ல நடந்த 6 நாள் போர்ல இவ்வளவு பெரிய நிலப்பரப்பா வெறும் 6 நாள்ல ஜெயிச்சாங்க. அப்ப இவன் என்ன பண்ணிட்டான், 6 நாள் போர்ல இவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டான். இப்ப இதுல என்ன ஆகுதுன்னா, இதுல இந்த சினாய் பெனின்சுலா இருக்குல்ல, அந்த சினாய் தீபகற்பம், இது கையை விட்டு போனங்காட்டி இவங்களுடைய மெயின் வருமானம், எகிப்துடைய மெயின் வருமானம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இந்த சூயஸ் கால்வாய்னு ஒன்று இருக்கும். ரசூல்லாவுடைய அந்த வியாபாரம் எடுத்து பாருங்க, யமன்ல இருந்து ஷாமுக்கு பை ரோடு கொண்டு போய் டெலிவரி கொடுக்கறது தான் இவங்களுடைய வேலை, தெரியுமில்ல. அந்த லீலாஃபி குரேஷின் சூராவுடைய அந்த விளக்கத்துல சொல்லியிருப்போம், அந்த கர்பலாவோட கூட சொல்லியிருப்போம். யமனுடைய அந்த கடற்கரையிலிருந்து சிரியாவுடைய அந்த கடற்கரை வரைக்கும் அந்த பொருட்களை கொண்டு போய் டெலிவரி பண்ண வேண்டியது யாருடைய வேலை? அரபுகளுடைய வேலை. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, எகிப்துலேருந்து போனீங்கன்னா அந்த கடல் வந்து எண்ட் ஆயிரும். அங்கிருந்து ஒரு கால்வாய் வெட்டுறாங்க, கப்பல் போற மாதிரி ஒரு கால்வாய் வெட்டி தான் சூயஸ் கால்வாய் வந்து உருவாக்கப்பட்டது. அப்போ ரசூலோடைய அந்த ட்ரேடிங் அந்த லைன் இருந்துச்சுல்ல, அது இந்த சூயஸ் கால்வாய் வந்ததுக்கப்புறம் இவங்க கையில போயிருச்சு.
இப்போதான் சமீபத்தில் தான் அந்த வெள்ளைக்காரர்கள் ஏற்படுத்தி இவங்க கையில் கொண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த சூயஸ் கால்வாய் வியாபாரம் வந்து நின்றுச்சு. யார் கையில்? இஸ்ரேல் வந்து இந்த சினாய் பெனின்சுலா கையில் எடுத்த உடனே சூயஸ் கால்வாயுடைய வியாபாரம் யார்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டுருச்சு? எகிப்துக்கு வருமானம் இல்லாமல் போயிருச்சு. இப்போ இதனால வருமானத்திற்காக இவங்க என்ன பண்றாங்க? சண்டை போடுறாங்க. அப்பயும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக இல்லை, புரியுதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தீனுக்காக இல்லை, அந்த பொருளாதாரம் இதுக்காக சண்டை போடுறாங்க. இப்போ இவங்க சண்டை போடும்போது இப்போ ஒரு 1900 இது பதிலடி திருப்பி கொடுக்கறதுக்காக அந்த 67 இதெல்லாம் இழந்துட்டாங்க. 6 வருஷம் கழிச்சு அதை மீட்பதற்காக மறுபடியும் ஒரு கூட்டணி உருவாக்கி சண்டை போடுறாங்க. இந்த போர்ல வந்து யூதர்களுக்கு செம்மையான அடி விழுவுது. இந்த பகுதிகள்லாம் கொஞ்சம் வலுவா ஜெயிக்கிறாங்க. இதுல மெயினா ரோல் பிளே பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் பாகிஸ்தான் மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. ஏர் டு ஏர் அந்த ஃபைட் வந்து இவர்கள் அவ்வளோ திறமையானவர்கள் கிடையாது. யார்? அரபுகள். இவங்களால சண்டை போட முடியாது. அதனால வந்து அந்த நேரத்தில் யார் ரொம்ப சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய அந்த ஏர்ஃபோர்ஸ் போய் சண்டை போட்டிருக்கு. ஏன்னா ஹரமும் சேர்ந்து சண்டை போடுறதுனால ஹரமை பாதுகாக்கிறதுக்காக நிறைய பேர் உள்ள சேர்ந்துருக்காங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா Jordan, Iraq, Saudi Arabia, Libya, Tunisia, Algeria இதெல்லாமே இன்னைக்கு காணோம். மொராக்கோ, கியூபா பேர் கியூபா சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்த போருக்கு. அப்போ இந்த சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் இஸ்ரேலு. இது வரைக்கும் அமெரிக்கா கிரவுண்டுக்கு வர கிடையாது. பிரிட்டன் இருந்துச்சு, விட்டுட்டு போச்சு. பின்னாடி இருந்து இவங்க சப்போர்ட் பண்ண தெரியல. ஆனா இந்த போர்ல தான் அமெரிக்கா முதல் முதல் தன்னுடைய கொண்டை காட்டுது, பின்னாடி நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு. அப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா இவங்க ஜெயிச்சிடுறாங்க. யாரு? அதாவது பகுதிகளை மீட்டெடுத்துக்கிறாங்க. ஜெயிக்கிறது எப்போ ஆகும்னா இஸ்ரேல் இருந்து அவங்க விரட்டி அடிக்கப்பட்டதான் ஜெயிக்கிறது ஆகும். இந்த இடத்துல என்ன ஆகுது, சில இழந்த பகுதிகளை மீட்டுறாங்க. மீட்டதுக்கு அப்புறம் ஐநா சபை தலையிட்டு இந்த சண்டைக்கு வருது. ஐநா சபை பாக்குது, இஸ்ரேல் ஜெயிச்சா தலையிடாது. எப்படி 67 இஸ்ரேல் ஜெயிக்கும் போது சமாதானத்துக்கு வராது, பேச்சுவார்த்தைக்கு வராது, அது நம்மப்பா உங்க வீட்டு பிரச்சனை அப்படின்ட்டு உக்காந்துக்குவோம். இவங்க கை ஓங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ள வந்துடும். உள்ள வந்துட்டு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இந்த டேபிள்ல உட்காந்து இந்த பேச வேண்டி வந்தது. இவங்க போர்ல ஜெயிச்சாங்க, ஆனா டேபிள்ல தோத்துட்டாங்க. யாரு? இஸ்ரேல். ஏன் அப்படின்னா அது அபகரிச்சது, 67 அபகரிச்ச அந்த பொருட்கள் எல்லாம் என்னது? அநியாயமானது. அப்ப அது எல்லாமே திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். பிடிச்சது சில பகுதிகள், ஆனா 2500 கிலோமீட்டர்கள் திருப்பி தர வேண்டிய ஒரு தேவை வருது. அப்போ இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்துல ஜெயிச்சிடுறாங்க. இந்த பீஸ் பேர் பீஸ் அக்ரிமெண்ட். அதனால எப்பயுமே இஸ்ரேலு பேச்சுவார்த்தைக்கு மட்டும் வரவே வராது. வந்துச்சுன்னா நிக்காது. ஏன்னா டாக்குமெண்ட்டே இல்லையே அவங்ககிட்ட, இஸ்ரேல் கிட்ட டாக்குமெண்டே கிடையாது. அதனால எப்பயுமே அவன் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டான். அதனால பேச்சுவார்த்தைக்கு எந்த அதிபர், அமெரிக்க அதிபர் கூப்பிட்டாலும் அவங்ககிட்ட சண்டை போடுவான் இஸ்ரேலு. பேச்சுவார்த்தை கூப்பிட்டனால தான் கிளின்டனை வந்து அசிங்கப்படுத்தினாங்க. அவன் பேச்சுவார்த்தை தான் ஏற்படுத்தினான். அமைதி ஒப்பந்தம் போட வச்சான். யாரு? கிளின்டன். 1996 7 மோனிகா லெவின்ஸ்கி விவகாரம் தெரியுமில்ல. மோனிகா லெவின்ஸ்கியை ரேப் பண்ணிட்டான், கற்பழிப்பு பண்ணிட்டான். யாரு? கிளின்டன். விருப்பத்தோட தான் அவங்க ரெண்டு பேருமே விபச்சாரம் பண்ணிருக்காங்க. ஆனா ரேப்புன்னு சொல்லி அதை மாத்தி விட்டானுங்க. வெள்ளைக்காரங்க கிட்ட கருப்பு இருக்கா, காமெடியா இல்லை, விபச்சாரியை பிடிச்சி என் கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு சொல்லி அது ஒரு பஞ்சாயத்தை அவன் அசிங்கப்படுத்தினான். எதுக்காக அசிங்கப்படுத்தினான்னா, அமெரிக்க அதிபர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க அவங்க. யாரு? யூதர்கள். எங்க விவகாரத்தில் பாலிசி நீங்க மாற்றி செயல்பட்டீங்கன்னா நீங்கள்லாம் காலி அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு க்ளூ கொடுத்தாங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இங்கே யார் சப்போர்ட் பண்ணுற இந்த முஸ்லீம் கூட்டணிகளுக்கு? யுஎஸ்எஸ்ஆர். யாரு? சோவியத் யூனியன், ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது. இந்த பக்கம் பேக்டோர்ல இருந்துட்டு யார் சப்போர்ட் பண்றா? அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்றாங்க. அப்போ இந்த அடிப்படையில் இந்த போர்ல ரொம்ப தீவிரமாக செயல்பட்ட ஒரு தலைவர்ல யாருன்னா ஷா ஃபைசல். 1973 நடந்த அந்த போர்ல சவுதியுடைய அதிபர். அதாவது சொல்றோம் இல்லைங்க, தப்பான இடத்துல நல்ல மனிதர்கள் எல்லாம் ஏற்படுத்தும். உமையாக்களுடைய அந்த கிலாஃபத்திலேயே உமர் பின் அப்துல் அசீஸ் வந்தார். வாரிசு முறையில் தான் அவர் ஆட்சி வருது. வந்ததுக்கப்புறம் அவர் டிக்ளேர் பண்ணிட்டு வேணான்னு சொல்லிட்டு அவர் கலீஃபாவா வர்றாரு. அது மாதிரி தான் சவுதி மன்னர்கள் யாருக்குமே அந்த ஒற்றுமை, அந்த கலீஃபா அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் இவருக்கு அந்த இஸ்லாமிய உணர்வு ஜாஸ்தி. இவருடைய அந்த வார்த்தைகள்லாம் பாருங்க, நிறைய யாரா இருந்துட்டு பாருங்க, எல்லாருமே இவரை மதிப்பாங்க. யாரா? ஷா ஃபைசலை வந்து எல்லாருமே மதிப்பாங்க. இவர் ரொம்ப ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளர். அது கொடுத்த பரிசு என்னன்னா சுட்டாங்க. அவர் சுட்டுட்டு, அதான் அந்த ஃபேமிலி இருக்கும்ல, இப்போ திமுகவோட ரெண்டு ஃபேமிலி இருக்கு, ஒரு அழகிரி ஃபேமிலி, ஸ்டாலின் ஃபேமிலி. இப்போ இந்த ஃபேமிலி ஆட்சியிலே இருக்கும். இப்போ டக்குன்னு இப்போ இந்த ஃபேமிலியை போட்டு தள்ளிட்டு இந்த ஃபேமிலி கொண்டு வர்றதுக்கு எப்படியோ அது மாதிரி அந்த சன்ன சவுது குடும்பத்துடைய இந்த ஃபேமிலியை, இந்த ஷா ஃபைசலுடைய ஃபேமிலியை கொன்னுட்டு, அதை அவரை கொன்னுட்டு அவர் இடத்துல கொண்டாந்து ஆல்டர்னேட்டாக வேற ஒரு ஃபேமிலி வைக்கிறாங்க. இந்த கிளை பெருசாயிரும்ல, 24ல் துரோகம் பண்ணது, அதுக்கப்புறம் வாங்கினது, அதுக்கப்புறம் பெருசாகுது இல்லை.